விஜய் வீட்டுக்கு வந்ததும் காவேரி இருந்துட்டு, "என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? சூப்பருங்க. நீங்க இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அவன் கிட்ட இருந்து எப்படி பத்திரத்த மீட்கணும்னு சொல்லிட்டு நினைக்க முன்னாடி நீங்க செஞ்சு காமிச்சிட்டீங்களே! அம்மா முகத்துல அவ்ளோ சந்தோஷம். அந்த பத்திரம் கையில கிடைச்சதும். அந்த பசுபதிய பார்க்கணுமே! அவன் அம்மா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டானே! அப்ப அவன் முகத்த பார்க்கணுமே!" அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டே போறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, "சரி, சரி நிறுத்து, நிறுத்து காவேரி" அப்படிங்கிறாங்க. "இல்லங்க எனக்கு அவ்ளோ கோவம் இருந்துச்சு. அதனால அவனுக்கு 2 அறை குடுத்தேன் பார்த்துக்கோங்க. அப்பதான் என் கோவமே குறைஞ்சுச்சு. எப்படி எங்க அப்பா வீட்ட அவன் ஏமாத்தி வாங்க நினைப்பான். அவனுக்கு இதெல்லாம் தேவைதான்" அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துட்டு, "அத்தை சந்தோஷப்பட்டாங்களா?" அப்படின்னு கேட்குறாங்க. "ஆமாங்க. உங்ககிட்ட நேத்து சொன்னப்போ நீங்க அமைதியா இருந்தீங்க. ஆனா இன்னைக்கு மறுநாளே வந்துட்டு எப்படி அந்த வீட்டு டாக்குமெண்ட்ட கையில கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள பத்தி ரொம்ப பெருமையா பேசுனாங்க" அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துட்டு, "எனக்கு அத்தை சந்தோஷமா இருக்கணும். அவங்க அந்த பத்திரம் போன கைவிட்டு போனதுனால எவ்வளோ வருத்தப்பட்டு இருந்தாங்க. இப்ப அவங்க முகத்துல சந்தோஷம் இருக்குது பாத்தியா? அதுதான் எனக்கு வேணும்" அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துட்டு, "ஆனா நீங்க மட்டும் போயிருக்க வேண்டியதானங்க. எதுக்கு குமரன் மாமாவையும் நிவின்லாம் கூட்டு போனீங்க? குமரன் மாமா உங்க கூட வந்தது தெரிஞ்சதுலேருந்து அக்கா என்ன போட்டு டார்ச்சர் பண்ணிட்டா" அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்துட்டு, "எப்படி என்னால மட்டும் நாங்க 3 பேரும் சேர்ந்ததுனால தான் வந்து இதெல்லாம் முடிஞ்சுச்சு. நான் மட்டும் தனியா போயிருந்தா எப்படி முடிஞ்சிருக்கும் காவேரி? அதனால தான் அவங்களையும் துணைக்கு கூட்டு போனேன்" அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. ஆனா அக்கா மாமாவை என்ன பண்ண போறாளோ? அதான் தெரியல. அவ்வளோ கோவமா இருந்தா. அந்த பசுபதி மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவானோ அப்படின்னு சொல்லிட்டு அக்காவுக்கு அவ்வளோ பயம். என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜய் இருந்துட்டு, "பார்த்துக்கலாம் காவேரி, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்" அப்படின்னு சொல்றாங்க. "உனக்கு உங்க அப்பாவோட வீட்ட மீட்டதுல சந்தோஷம் தானே?" அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. "எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க" அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சந்தோஷத்துல உங்களுக்கு ஏதாவது குடுக்கணும்னு தோணுதுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. "என்ன காவேரி குடுக்க போற? குடு குடு குடு" அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு விஜய்க்கு முத்தம் குடுக்குறாங்க. அதை கேட்டுட்டு விஜயும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லாயிருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.